ஏன் அன்பு பிள்ளையே உன்னை நோக்கி வருகின்ற அனைத்தும் என் கைகளில் இருந்துதான் உன்னிடம் வருகிறது அதை எதிர்நோக்கி நீ எடுக்கும் பக்கமே உன் வாழ்க்கை என்னும் புத்தகம் எப்படி இருக்கும் என்று தீர்மானிக்கின்றது அந்த புத்தகம் குறிக்கின்ற முக்கியமான காலம் நிகழ்காலம் மட்டும்தான் அதை எழுத உனக்கு எழுதுகோளாய் நான் இருப்பேன் உன் இறந்த காலத்தில் ஆயிரம் விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் இருக்கும் அது உன் தவறில்லை உனக்காக என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதைத்தான் நீ அனுபவிக்கின்றா அதனால் முடிந்தது முடிந்துவிட்டது அதை நோக்கி தேவையில்லாத ஞாபகத்தில் பயணிக்காதே எதிர்காலம் என்பது நீ தீர்மானிப்பதில் இல்லை நிகழ்கால பயணத்தை நான் உனக்கு எழுதுகின்றேன் நீ பயப்படாதே உன்னிடம் இதயம் என்ற மிகப்பெரிய சொத்து இருக்கின்றது அதை ஒருநிலைப்படுத்தும் மலர்கள் அழகாக இருக்கும் சிலவற்றில் முள் இருக்கும் உன் வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே உன் அழகான வாழ்க்கை அதை நீ பார்த்து நட நான் உன் குழந்தையை தாங்கும் மண்ணால் அடியில் பிடித்து காத்திருப்பேன் உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைப்பேன் நீயாக ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி வீணாக யோசித்து உன்னுள் இருக்கும் அமைதியை கெடுத்துக் கொள்ளாதே உனக்கான நேரம் சரியில்லாமல் இருக்கலாம் நான் இருக்கையில் உன் வாழ்க்கைக்கான நேரத்தை நானே கவனித்துக் கொள்கின்றேன் உன்னை ஒருபோதும் கவலைப்பட விடமாட்டேன் யார் என்ன வேண்டுமானாலும் எனக்கு எதிராக சொல்லட்டும் என் குழந்தை என் மீது இவ்வளவு நம்பிக்கை இருக்கும் போது உன் உலகமாய் நான் இருக்கின்றேன் என்ற ஆனந்தத்தில் சொல்கின்றார் அதுபோலவே எனக்கான உலகமும் என் குழந்தையாகிய நீதான் குழந்தையே உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன் உன் நட்பு காதல் அனுராகம் விசுவாசம் முதலியவற்றை என் மேல் வைத்திரு நான் உன் கிமையைப் போன்றவன் உன் முயற்சி இல்லாமலேயே நான் உன்னை காப்பாற்றுவேன் கலங்காதே இன்று நீ போடும் செயல்கள் அனைத்தும் நாளை உன்னை ஓய்வெடுக்க விடாமல் ஓட வைக்கும் இன்றே அனைத்தையும் செய்து முடி விதியே ஆனாலும் என்னை மீறி என் பிள்ளையைத் தொட நான் யாருக்கும் அனுமதி தரவில்லை குழந்தையே வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காத நபர்கள் உங்களை பிடிக்காத நபர்கள் இவற்றை பற்றி எப்போதும் சிந்திக்காதீர்கள் மாறாக எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களை நேசிக்கும் இறைவன் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி உங்களை அன்பு செய்யும் நபர்கள் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் இவற்றின் மீது கவனம் செலுத்துங்கள் உங்கள் வாழ்க்கையே மிகச் சிறப்பாக மாறுவதை நீங்கள் உணர்வீர்கள் கலங்காது உன் தன்மானம் தோற்காது உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவார் நான் உன்னை வாழ வைப்பேன் தங்கமே உன்னுடனே உன் மனதில் நான் இருக்கின்றேன் நீ வாய்த்திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனம் அறிந்து செய்து தருவேன் நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருவேன் நம்பிக்கையுடன் என் நாமஜமும் செய் மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் உலியை தாங்காத எந்த கல்லும் சிலையாக முடியாது வலிகளும் சோதனைகளும் உன்னை செதுக்கவே வருகின்றன ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள் நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அதை நான் அறிவேன் தங்கமே என் பார்வையில் இருந்து எதுவுமே தப்ப முடியாது கவலை வேண்டாம் உன் வாழ்வு களை கட்டப் போகின்றது உன் வீட்டு கஜானா வழிந்து கொட்ட போகின்றது கவலை கொள்ளாதே உனது அற்புதமான எதிர்காலத்திற்கு இந்த சாகி பொறுப்பு நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும் நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய் நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது உன்னை எப்போதும் என் கண் பார்வையில் வைத்திருக்கின்றேன் நல்லதே நடக்கும் உன்னை தோற்க விடுவேனா அதற்காகவா நான் உன்னை தேடி வந்தேன் கவலைப்படாதே தங்கமே நிச்சயமாக அப்பா உன்னை கரை சேர்ப்பேன் இது தெரியாமல் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றான் நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைத்தான் வாழ்க்கை இருக்கின்றேன் உனக்கு நிழலாக கணவருக்காக மனைவி என்னிடம் வந்து கணவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் மனைவிக்காக கணவர் என்னிடம் வந்து என் மனைவி நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் ஆனால் நீங்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் பொழுது உங்களுக்குள் எந்த மகிழ்ச்சியும் இருப்பதில்லை அது ஏன் குழந்தையே கணவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்த நீ கணவருக்கு பிடித்த விஷயங்களை பிடித்தவாறு செய் மனைவி நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டியவர்கள் மனைவிக்கு பிடித்த விஷயத்தை பிடித்தவாறு செய்யுங்கள் உங்கள் இருவருக்குள்ளும் அன்பு இருக்கின்றது ஆனால் அகங்காரமோ அந்த அன்பை வெளிக்காட்ட விடாமல் தடுக்கின்றது அடுத்த முறை ஒன்றாக வாருங்கள் மனமொன்றி வாருங்கள் சாயப்பா வாழ்க்கை இவ்வளவு சிக்கலா என்று உடனே மலைத்து போகாதே உண்மைகள் புரிய ஆரம்பித்தவுடன் சிக்கல்கள் உன் கண்களில் சிக்காது அகன்றிவிடும் எனவே இந்த வாழ்வை புரிந்து கொள்ள அனுபவம் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது அதை உன் வாழ்க்கை மூலமே உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது வேறு முறையில் சொன்னால் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வாழ்ந்தே ஆக வேண்டும் உன் வாழ்வில் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன ஒன்று எதற்காக நீ இந்த பிறவி எடுத்தாயும் அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாகப் போகின்றது இரண்டாவது உன்னுடைய மிக முக்கியமான கர்மவினை கர்மவினையொன்று தீரப்போகின்றது இது தீர்வது உனக்கு எப்படி தெரியும் என்றார் உனக்கு துன்பம் தந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் குறைவதை நீ காண்பார் மனம் அமைதி அடைவதை நீ உணர்வார் இந்த இரண்டு நிகழ்வுகளா நீ மகிழ்ச்சியின் பாதையில் பயணிக்கப் போகின்றார் நல்லது உனக்கு நிச்சயம் நடக்கும் குழந்தையே நான் இருக்க வீணாக குழம்பாதே உன்னை தாங்க நானிருக்கின்றேன் அதனால் விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே உன்னை பக்கத்தில் இருந்து பார்த்துக்கொள்வேன் என்று நான் உறுதி செய்கின்றேன் இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என் வாக்கு என்றுமே பொய்யாகாது உறவுகள் உன்னை பாராட்டும் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர் பொறுமையாக இரு நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன் நீ இழந்ததை விட அதிகமாக என்னிடமிருந்து பெறப்போகின்றா நீ படும் கஷ்டம் எனக்கு தெரியும் நீ என் பிள்ளை உன்னை நான் பார்த்துக்கொள்கின்றேன் காலம் கடந்துவிட்டதே என்று கவலைப்படாதே சரியான நேரம் வந்துவிட்டது எங்கு சென்றாலும் உனக்கு முன் நான் அங்கு இருப்பேன் நீ எதை நோக்கி காத்துக் கொண்டிருந்தாயோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும் வாழ்க்கையில் போராடி போராடி தோற்றுவிட்டோம் என்று எண்ணாதே உன் வாழ்க்கையில் நிச்சயம் நீ முன்னேறி உன் குறிக்கோளை அடைவா நீ உன் முயற்சியை கைவிடாதே உனக்கு பக்கபலமாய் நான் இருப்பேன் எப்போதும் உன் அழுகையும் உன் வலியையும் நான் அறிவேன் தங்கமே உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் எதற்காகவும் கவலைப்படாதே உன்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய் கலங்காதே சத்தியத்திற்கும் உன் அம்மாவாக அப்பாவாக இருக்கும் இந்த சாயப்பாவிற்கும் கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளைத் தகர்த்து வெற்றியடைவா இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு தங்கமின் உன் எதிர்காலத்தை அழிக்கும் முக்கியமான ஐந்து எண்ணங்களை சொல்கின்றேன் கேள் உன் வாழ்க்கையை மற்றவர் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்பது உன்னை நீயே தாழ்த்திக் கொள்வது நான் ராசி இல்லாதவன் என் வாழ்க்கை மாறவே மாறாது எல்லாம் என் விதி என்று நினைப்பது எந்த லட்சியமும் இல்லாமல் வாழ்வது தோல்வி பிரச்சனைகளை கண்டு முயற்சி எடுக்காமல் போயிருப்பது இவை அனைத்தும் உன் எதிர்காலத்தை அழித்துவிடும் குழந்தையே இந்த எண்ணங்களை இன்றோடு முற்றிலும் தவிர்த்துவிடும் மிகப்பெரிய உதவி உனக்காக காத்துக் கொண்டிருக்கிறது உன் கையில் ஒன்று கிடைக்கும் நீ விரும்பிய ஒன்றை இந்த சாகி நினைத்து நினைத்துவிட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் அது நிச்சயமாக உன்னை வந்தடைந்தே தீரும் பிறரை கெடுத்து வாழ்வதை விட பலருக்கு கொடுத்து வாழ்வதே நல்ல வாழ்க்கையாகும் கொடுப்பதற்குரியது பணம் மட்டுமல்ல உன் வார்த்தையும் ஒருவனுக்கு தாகம் தணிக்கலாம் உன் புன்னகையும் ஒருவன் உள்ளத்தில் விலக்கேற்றலாம் உன் அன்பு ஒருவனை மனிதனாக வாழ வைக்கலாம் நீ உன் பிரார்த்தனை வேண்டி நீண்ட காலமாக காத்துக் கொண்டிருக்கின்றான் உன் மனவேதனை எனக்கு புரியாமல் இல்லை செல்வமே உன்னை காலத்திற்கு ஏற்றாற்போல் பக்குவப்படுத்தி உன் வாழ்விற்கு எது ஏற்றது என்பதனை புரிய வைக்கவே நான் காலம் கடத்துகின்றேன் என் குழந்தைக்கு எது நல்லது அதையே நான் தருவேன் அது உன் வாழ்க்கைக்கு நன்மையை மட்டுமே தரும் உனக்கான ஒன்றை இன்று நீ என்னிடமிருந்து பெறப்போகின்றார் அது உன்னுடைய நீண்டகால கனவு என் தங்கமே உன் அன்பு சில உறவுக்கு புரியவில்லை என்று கண்ணீர் வடிக்காதே அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ தைரியமாக இரு உனக்காக உன் அன்பை உன் உறவிற்கு புரிய வைத்து உன் கரங்களில் ஒப்படைக்கின்றேன் தைரியமாக இரு தங்கமே அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் வாழ்க்கையை வென்றிட சில வழிகளை சொல்கின்றேன் கேள் சூழ்நிலையை புரிந்து கொண்டு வாழ்வதை விட உனக்கு அதை சாதகமாக மாற்று வாழ்க்கை நீ சொல்வதையெல்லாம் கேட்காது தன் விருப்பம் போல கடந்து கொண்டே இருக்கும் கவலைகளை சுமந்து கொண்டு காலத்தை வீணாக்காதே நடந்ததை எண்ணி வருத்தப்பட நினைத்தால் இந்த வாழ்க்கையே போதாது குழந்தையே உனக்கு வரவிருக்கும் காலத்தை எதிர்கொள் எல்லாமே சுகம்தான் கலங்காதே இந்த சாகி என்றும் உனக்கு துணையிருப்பேன் நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதும் இல்லை உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை தேடி வரும் உனக்கு கவசமாக நான் இருப்பேன் கலங்காதே தங்கமே உன்னை யாருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றா உன்னை நான் அறிவேன் உன் வாழ்க்கை முழுவதும் நான் அறிவேன் உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களும் நான் அறிவேன் தங்கமே நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்கவும் புரிய வைக்கவும் வேண்டாம் உன் வாழ்வில் இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டா இது மற்றவர்களுக்கு புரிய போவதில்லை அதை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம் கவலைப்படாதே உன் வாழ்வில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவேன் அதன் பிறகு அவர்கள் அதை உணர்வார்கள் முயற்சியிலிருந்து பின்வாங்க தோன்றும் போதெல்லாம் நீ பட்ட அவமானத்தை நினைத்துக் அதுவே உனக்குள் புதிய உத்வேகத்தை கொடுத்து உன்னை வெற்றியின் உச்சிக்கு அழைத்துச் செல்லும் இழந்த அனைத்தையும் மீட்டு விடலாம் நம்பிக்கை இழக்காமல் இருந்தார் கடந்த கால வாழ்க்கையை நினைத்து வருந்தாதே இனி வரும் காலங்களில் நான் உன்னுடன் இருக்கின்றேன் அனைத்தும் உனக்கு நன்மையாகவே அமையும் நான் உன் கனவில் காட்டியதை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன் மற்றவர்களுக்கு தைரியம் சொல்கின்றனே உனக்கு பிரச்சனை வரும்போது நொந்து விடுகின்றா நான் ஒருபோதும் என் வார்த்தையை மீறியதில்லை குழந்தையே என் வார்த்தையை காப்பாற்ற நான் என் உயிரை கூட கொடுப்பேன் எது உன்னை விரும்பி உன்னை தேடி வருகிறதோ அதுவே உனக்கானது உன்னை வேண்டாம் என்று விலகி சென்ற எதுவாக இருந்தாலும் வருந்தாதே அது உனக்கானது அல்ல என்பதை புரிந்துகொள் கொள் உள்ளன்போடு நீ என்னை அழைத்தா உன்னை தேடி உன் இல்லத்திற்கே நான் வருவேன் என்னிடம் சரணடைந்து என் நாமத்தை கூறி நீ ஒரு செயலை செய்தா உனக்குள்ளே நான் இருந்து அதை வெற்றி பெற செய்வேன் உன்னுடைய உழைப்பிற்கான பலனை உனக்கே கிடைக்கும்படியாக உன்னை பாதுகாப்பது எந்தன் கடமை குழந்தையே சந்தேகம் ஏதுமின்றி சாகி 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 என்று கூறி என்னை சரணடைந்து அழைத்தார் நான் அங்கு வருவேன் நீ கேட்கும் நன்மைகளையும் தருவேன் உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என நம்பு உன்னுடன் நான் வந்துவிட்டேன் என்ற நம்பிக்கையுடன் உன் கடமையை செய் பிரிவின் வேதனை உனக்கு எங்கு தெரியப் போகின்றது என என்னிடம் நீ சொன்னது எனக்கு கேட்காதா என்ன இந்த பிரிவுக்கு பின்னால் உன் எதிர்காலம் பற்றிய இந்த அப்பாவின் அக்கறை என்னவென்பதை நீ அறிந்து கொள்ளும் போது உன் ஆனந்த கண்ணீரை எனக்கு பரிசாக கொடுத்தங்கமே குழந்தையே உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடுவு காலம் வந்துவிட்டது துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான் என்று நினைத்த காரியங்கள் கைகூடும் என் மீது நம்பிக்கை வைத்து தைரியமாக செயல்படு உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் உன் வாழ்வில் நான் வந்துவிட்டது உன்னால் உணர முடிகிறதா உணர முடியவில்லை என்றார் சில தினங்கள் பொறுத்திரு உன் இல்லத்தில் மகிழ்ச்சி இல்லையே என்று நீ வருந்தினாயல்லவா இப்போது அனைவர் முகத்திலும் மகிழ்ச்சி தாண்டவமாடப் போகின்றது உன் இல்லத்தில் நடக்கப் போகும் நல்ல நிகழ்வுகளால் நீயும் உன் இல்லத்தில் உள்ளவர்களும் மகிழ்ச்சி அடையப் போகின்றீர்கள் உன் நல்ல எண்ணங்களுக்கான பலனை நீ அனுபவிக்கப் போகின்றார் தைரியமாக இரு தங்கமே நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது நீதான் ஜெயிக்கப் போகின்றா உன்னை நான் ஆசிர்வதித்து விட்டேன் வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளை இதுவும் கடந்து போகும் என நினை உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கும் நேரம் இது வெற்றி பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து ஏன் இவ்வளவு பதற்றம் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் நீ என்னை மனதார அழைத்தா உன்னைக்கான ஓடோடி வருவேன் தங்கமே உனக்கானது நிச்சயம் ஒரு நாள் வந்து சேரும் கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள் உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவார் கவலைப்படாதே நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக பிறவிகள் மாறிக்கொண்டே இருக்கும் தேகமும் மாறிக்கொண்டே இருக்கும் ஆனால் கர்மவினை மட்டும் நம் பின்னால் வந்து கொண்டே இருக்கும் மேலமுள்ள கர்மவினைகளில்தான் பிறவிகள் தொடர்கின்றன அனுபவிக்காமல் கர்மவினை நீங்காது குழந்தையே விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும் அதன் பலனாக இரும்பு போன்ற கர்மாவை பஞ்சு போல் லேசாகி விடுவேன் கர்மாவை அனுபவிக்கும் சக்தியை சக்தியே உருவான இந்த சாகி நான் அளிப்பேன் பயம் கவலை விரக்தி இவற்றைத் தூக்கி எறி உனக்கு எல்லா சூழலிலும் நான் உதவுவேன் மங்களகரமாக வாழப்போகின்ற கொடுப்பது சிறிது என்று தயங்காதே பெறுபவருக்கு அது பெரிது எடுப்பது சிறிது என்று திருடாதே எழுந்தவருக்கு அது பெரிது குழந்தையே நீ விரும்பியதெல்லாம் பெறப்போகின்ற உன் வேண்டுதல்கள் பலிக்கும் உன் துன்பங்கள் அனைத்தையும் பிச்சையாகப் பெற்றுக்கொள்ள உன் வீட்டிற்கு நான் வரப்போகின்றேன் வரவேற்க தயாராக இரு குழந்தையே இனி அனைத்தும் நல்லதே நடக்கும் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலைக்குள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடு உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன்னினைவில் உன் சாயப்பா